உனக்குள் எழ வேண்டிய கேள்வி வேறொன்றுள்ளது. நீ யார் என்ற கேள்வி.
நான் யார் என்ற கேள்வியா?
தர்ம வழியினில் நடக்க வேண்டும். அகிலத்தில் தர்மத்தை ஸ்தாபிப்பதற்கு பிரயத்தனம் செய்ய வேண்டும்.
ஆனால் தர்மத்தை நான் எவ்வாறு அறிவேன்?
தர்மத்தை நீ அறிவதற்கு முன் தர்மத்தின் அஸ்திவாரத்தை அறிய வேண்டும். தர்மம் 5 அஸ்திவாரங்கள் உடையது. ஞானம், அன்பு, நியாயம், சமர்ப்பணம் மற்றும் துணிவு. நீ ஜன்மித்ததன் காரணம் யாதென சற்று முன்னர் நீ வினவினாய். உனது ஜனனமானது இந்த 5 அஸ்திவாரங்களையும் நீ பெறுவதற்கே உருவானது. கர்மத்தின் சித்தாந்தத்தை கூறுகிறேன் கேள் சகி. நற்செயலானது மற்றொரு நற்செயலுக்கு வழிவகுக்கும். ஆனால் கெடு செயல் படுகொடியில் தள்ள மற்றொரு கெடு செயலுக்குதான் வழிவகுக்கும். சில சமயங்களில் அடுத்தவருக்கு ஆற்றிய செயல் மனதிற்கு துன்பம் விளைவிக்கும். அச்செயல் பெரும் மாற்றத்தையும் விளைவிக்கலாம். அதுபோன்ற சமயத்தில் நம்பிக்கை இழக்கக்கூடாது. ஒருவர் தன்னை கட்டுப்படுத்த வேண்டியது மிகவும் அவசியமாகிறது. நல்லவரின் துயர் துடைக்க வல்லான் ஒருவன் உள்ளான். அவனிடம் உன் மனக்குறையை ஒப்படைத்து நிம்மதியடைவாயாக. ஆரம்பம் என்றொன்று இருந்தால் அதற்கு முடிவென்றும் ஒன்று இருக்க வேண்டும் அல்லவா? விளையாட்டில் ஒரு பக்கம் ஆதிக்கம் ஓங்கினால் மறுக்ஷணமே மறுபக்கத்தின் ஆதிக்கமானது ஓங்குவதற்கும் வாய்ப்பானது நிச்சயம் கிட்டும்.